சிம்பிளாக மொறுமொறுன்னு Anjaneyar kovil milagu vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உளுந்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கணும். இதுலேயே உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு ஜீரகம் மிளகு கூட இதில் போட்டு அரைக்கலாம். கருப்புளுந்து கூட நீங்கள் இதில் போடலாம். இப்போ அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது மிளகு வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதையும் இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை. ஸோ சிம்பிளான பொருட்கள் தான் தேவைப்படும். நம்ம வந்து புளிக்கெல்லாம் வைக்க மாட்டோம். டைரெக்டாக தட்டி நம்ம அப்படியே வந்து வடையாக போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக தட்டணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு வாழலையிலையோ இல்லை அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ வச்சுட்டு ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிட்டு நான் நடுவில் மட்டும் ஹோல்ஸ் போடுவோம். போட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு crispy யாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். கருப்பு உளுந்து எடுத்துட்டிங்கனாலும் நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா முழு உளுந்து எடுத்திங்கன்னா மட்டும் ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ நல்ல சூடான எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயிலையும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். கடலை எண்ணெயுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இது வந்து சட்னியோடையோ இல்லை அப்படின்னா தயிர் சாதத்தோடு எடுத்துக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். நல்ல கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஃப்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம நல்லா சூடான எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்ல மொறுமொறுப்பு தன்மை இருக்கும்.